Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன்னை காண உன் அன்னை ஆதிபராசக்தி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, இன்று உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் யோகமான அதிர்ஷ்டமான நாள். இன்று உன்னுடைய வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் ஒன்று ஆரம்பமாகும். இதுவரை கஷ்டத்தை மட்டுமே சகித்துக் கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கையில் பல இன்பங்களும் வரப்போகின்றது. இத்தனை நாள் ஒரு நாள் செல்வது ஒரு யுகமாக இருக்கின்றது என்று புலம்புகிறாய் அல்லவா? நான் இதுவரை எத்தனை இன்னல்களை பார்த்திருக்கிறேன். எத்தனை பேர் வந்தார்கள் போனார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் இப்படித்தான் உன்னை போல் புலம்பி தவித்தார்கள். சிலர் மடிந்து போவார்கள், சிலர் எதிர்த்து போராடினார்கள். எல்லாம் முடிந்து வேறு ஜென்மம் எடுத்து கழித்தார்கள். இனி வருபவர்களுக்கு இதுதான் நிலை. நீ தோல்விகளையும் கஷ்டங்களையும் கண்டு ஓடி ஒளியாதே, தைரியமாக எதிர்த்து போராடு. இந்த ஜென்ம கடமைகள் அனைத்தையும் இந்த ஜென்மத்திலேயே முடித்துவிடு. அதற்காக எதிர்வரும் கஷ்டத்தை எதிர்த்து போராடு. உன் மனதை நீ பக்குவப்படுத்திக் கொள். முடியாத பொழுதெல்லாம் Om sakthi Om sakthi என்று உன் மனதிற்குள் என்னை அழைத்தால் நான் நிச்சயம் ஓடோடி வருவேன். உன் உள்ளத்திலேயே குடியிருந்து வருபவள் நான். எனக்கு சடங்கு சம்பிரதாயங்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்காதே. எப்பொழுதும் என்னை நினைத்து கொண்டு இரு, அது போதும். அப்பொழுதே உன் பலம் உனக்குள் ஊடுருவி கஷ்டங்களை தவிடு பொடியாக்கி உனக்கு எதிராக செயல்படுபவர்களையும் துன்பம் விளைவிக்க நினைப்பவர்களையும் நிர்மூலமாக்கிவிடும். உனது விருப்பங்கள் நிறைவேற பிரார்த்தனை செய் தங்கமே. வெறும் பிரார்த்தனைகளால் உன் பிரச்சனைகளை நான் முடித்து வைப்பேன். எனது பக்தன் 1000 மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் ஒரு குருவியின் கால்களுக்கு கயிறு கட்டி இழுப்பது போல உன்னை நான் என்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் மனதிற்கு பல நிம்மதிகளை கொடுத்து உன்னை நான் ஒருநிலைப்படுத்த உள்ளேன். எது எப்படி இருந்தாலும் என் பக்தர்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. உன் அம்மா நான் இருக்கிறேன், எதற்கும் கலங்காதே. Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.